Velpari, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ. சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
தமிழ்நாட்டிலே வந்து சாண பெயிண்ட் வந்து நாங்கள் தான் பண்ணோம். அதுக்கப்புறம் சாணத்திலே பார்த்தீங்கன்னா கல், இந்த சாணத்தில் கல் வந்து இப்போ இன்னுமே யாரும் பண்ணல, நாங்கள் மட்டும்தான் அதை ஃபஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். இது இந்த சாண செங்கல்ல கட்டினது தான் இந்த குவார்டர்ஸ் வீடு. ஒரு நாற்பது விதமான பொருட்கள் வந்து இப்போ தயாரிச்சுட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு டைம் பண்ணும்போது எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட், சாணிலேருந்து இதெல்லாம் பண்ண முடியுமான்னு யோசிச்சாங்க. ஒரு மாதத்துக்கு வந்து நான் இதுலேருந்து ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் எனக்கு வருமானம் எடுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து Srividhya. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேவந்தவாக்கம் கிராமம், திருவள்ளூர் மாவட்டம், ஊத்துக்கோட்டை தாலுக்காவில் Sri Gokula krishna Goshala அப்படின்னு வச்சு ஒரு கோஷாலா நடத்திட்டுருக்கோம். இது எப்போ ஆரம்பித்தோம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த கோஷாலா வந்து நம்ம நாலு மாட்டோடு ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் திருமணம் நடந்தது. அதுக்கு முன்னாடி என் கணவர் வந்து இந்த பசுமாடை வச்சுருந்தார். என்னோட ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் நானும் அவரும் சேர்ந்து இந்த இயற்கை விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதுக்காக நாங்கள் வந்து இந்த இயற்கை விவசாயம் வந்து ஆரம்பித்தோம். அப்போது நம்மாழ்வார் ஐயா கிட்டலாம் நாங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அந்த இயற்கை விவசாயத்துக்கு நமக்கு வந்து நம்மளுடைய நாட்டு மாடுகள் வந்து அவசியம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த முத முதல்ல நாலு மாட்டோட ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் வந்து இதிலிருந்து பார்த்திங்கன்னா பஞ்சகவ்யம், அமிர்த கரைசல், மீன் அமிலம், அதுக்கப்புறம் வந்து இந்த தேமு கரைசல், மோர் வேஸ்ட் ஆச்சுன்னா தேமு கரைசல், மண்புழு உரம், கனஜீவாமிர்தம், அடி உரம், இந்த மாதிரிலாம் வந்து நாங்களே வந்து இயற்கை விவசாயம் எங்களோட நிலத்துக்காக நாங்கள் இதை தொடங்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய மாடுகள் வந்து இந்த மாதிரி அடிமாடுகளுக்கு போகிறத வந்து நாங்கள் பார்த்தோம். எதனால் போகிறது அப்படின்னு யோசிக்கும் போது நம்மளோட நாட்டு மாடுல பார்த்திங்கன்னா பொதுவாகவே பால் வந்து கம்மியாக இருக்கும். இந்த ஜெர்சி மாடு, ஹெச்எஃப் மாடு கிட்ட பால் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் நம்ம நாட்டு மாடு கிட்ட பால் கம்மியாக இருக்கிற அதே சமயத்தில் அதோட சாணத்துலேருந்து கோமியத்துலேருந்து நம்ம இந்த மாதிரி இயற்கை விவசாய உரங்கள் பண்ணும்போது அதோடைய பாக்டீரியாக்களோட எண்ணிக்கை வந்து ஜாஸ்தி ஆகிறதுன்றது நம்ம நிரூபிச்சிருக்காங்க. அப்போ வந்து என்ன ஆகிறதுனா இந்த நாட்டு மாடுகள்லேருந்து நம்ம வேற என்ன பண்ணலாம்? ஏன்னா நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப திரும்ப எருவா கொடுப்பாங்க, இல்லை வரட்டி தட்டி விற்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த மாடுகள் போகுது அப்போன்னு யோசிக்கும் போது அதுலேருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம திருப்பி யோசிக்கும் போது தான் நம்ம நிறைய வந்து இந்த மதிப்பு கூட்ட பொருட்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா எருது மாடுகளை வந்து அடிமாட்டுக்கு அனுப்பிச்சிடுறோம். ஆனால் அந்த எருது மாடுகள்லேயும் நம்ம சாணியிலேருந்தும் நிறைய பயன்கள் இருக்குன்றதுனால அந்த மாதிரி எருதுகள், காளைகள் எதுவாக இருந்தாலும் சரி நம்ம கோசாலால வச்சு நம்ம பராமரித்து அது மூலமாக நம்ம வந்து நிறைய மதிப்பு கூட்டல் பொருட்கள் வந்து பண்ணுறோம்.
இப்போ நம்ம ஒரு நாற்பது விதமான பொருட்கள் வந்து இப்போ தயாரிச்சுட்டு இருக்கோம். சாம்பிராணி, ஊதுவத்தி, விபூதி, அதே மாதிரி பல்பொடி, நம்ம ஷாம்பு, ஹேர் ஆயிலு, பாத்திரம் தேய்க்கிற பொடி, இதுலேருந்து நம்ம கல், சாணக்கட்டை, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து நம்ம இங்கேருந்து நம்ம உற்பத்தி பண்ணின்னு இருக்கோம். இது வந்து எங்களோட ஃபேக்ட்ரி. இங்கே நம்ம முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா லேடிஸை மட்டும் வச்சு நாங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். இங்கே நம்ம லோக்கல் வில்லேஜஸ்லேருந்து ஒரு பத்து பேர் வந்து இங்கே லேடிஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக ஃபஸ்ட்டு டைம் பண்ணும்போது எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டட். சாணிலேருந்து இதெல்லாம் பண்ண முடியுமான்னு யோசிச்சாங்க. ஆரம்பத்தில் எல்லோரும் மாதிரி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விபூதியும் இந்த தூப் ஸ்டிக்கு மட்டும்தான் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தூப் ஸ்டிக்கு, அதிலே சாம்பிராணி, அதிலே அகர்பத்தி, அதுக்கப்புறம் விபூதி, அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் தேய்க்கிற பொடி, அப்புறம் கை அலம்புற திரவியம், அதுக்கப்புறம் ஃபினாயில், பல்பொடி, soap, shampoo, hair oil, mosquito repellent. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா வரட்டிலே வந்து வேரியஸ் டைப்பில் பண்ணுறோம். சாண பெயிண்ட், அதாவது நம்ம ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டிலே வந்து சாண பெயிண்ட்டு வந்து நாங்கள் தான் பண்ணோம். அதுக்கப்புறம் சாணத்திலே பார்த்திங்கன்னா கல், இந்த சாணத்தில் கல் வந்து இப்போ இன்னுமே யாரும் பண்ணல, நாங்கள் மட்டும்தான் அதை ஃபஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். அதை வச்சு நம்ம இங்கே நாங்களே ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து நம்ம இங்கே கோஷாலாவில் வந்து நம்ம பசுக்களுக்கு வந்து பண்ணுற ஷெட்டெல்லாம் வந்து அது மூலமாக ட்ரை பண்ணிவிட்டு நிறைய வந்து கட்டியிருக்கோம். அதே மாதிரி இன்னொன்று பார்த்திங்கன்னா சாணக்கட்டைகள். இந்த சாணக்கட்டை வந்து ரொம்ப வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா நம்மளோட மரங்கள் வந்து வெட்டுறது வந்து இது மூலமாக தடுக்கப்படுறது. இன்னொன்று வந்து நம்மளுடைய பசுக்கள் வந்து பாதுகாக்கப்படுது. ஸோ ரெண்டுமே நல்லது நம்மளுக்கு வந்து இது மூலமாக ஒரு பாசிட்டிவ் கிடைக்கிறது. அண்டு நம்ம சாண பெயிண்ட்டு வந்து நம்ம வெளிக்கும் அடிச்சிருக்கோம், உள்ளேக்கும் அனுப்பிச்சிருக்கோம். இப்போ இந்த ஃபேக்ட்ரியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சாண பெயிண்ட்டை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம லேபருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோட்ரஸ் கட்டி கொடுத்துருக்கோம். இது இந்த சாண செங்கல்ல கட்டினது தான் இந்த கோட்ரஸ் வீடு. இந்த பெயிண்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம சாண பெயிண்ட்லேருந்து பண்ணியிருக்கோம். பொதுவாக வந்து நீங்கள் அந்த வரட்டினா எரியறது, அது மாதிரி இந்த சாணக்கல்லும் வந்து எரியுமோ இல்லை சாணம் வந்து கரையுமோ அப்படின்னு நம்ம வந்து யோசிக்க வேணாம். இது நம்ம கட்டி ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. இது இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்பது பர்சன்ட் நம்ம சாணம் எடுக்கிறோம், பத்து பர்சன்ட் சுண்ணாம்பும், பத்து பர்சன்ட் வந்து நம்ம மண்ணும் எடுத்துக்கிறோம். மண்ணுனா மணல் இல்லை, இந்த களிப்பு மண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மண் எடுத்துக்கிறோம். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நெருப்புனால எரியறதோ இல்லை த தண்ணினால் கரையிறதோ ஒன்றும் ஆகாது. ஸோ இப்போ அந்த வீடு தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த பெயிண்டிங்கும் வந்து நம்ம சாணத்தில் பண்ண பெயிண்ட்டு தான் வந்து பண்ணியிருக்கோம்.
அதே மாதிரி இப்போ என்கிட்ட இருக்கிற மிஷினரிஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நான் சென்னையில் தான் வந்து வாங்கினேன். ஃபுல்லாக வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின் தான். இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் கிடைக்குது. இதில் நான் சாம்பிராணி மிஷின் போட்டிருக்கேன், அப்புறம் விளக்குக்கு மிஷின் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் நம்ம இந்த பல்வரைசர் சொல்லிட்டு மாவு அரைக்கிற மிஷின் போட்டிருக்கோம். நீங்கள் எடுத்த உடனே ஆட்டோமேட்டிக் போர்ஷன் போடணும், அதில் ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவோம், பத்து லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்றது இல்லை. ஒரு ஒரு சிங்கிள் சிங்கிள் போடுற மிஷின் கூட வருது, பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் இருக்குது சாம்பிராணி. அந்த மாதிரி பண்ணி நம்ம சின்ன சின்ன கடைகளெல்லாம் கூட ரெண்டு ரெண்டாக போட்டு பேக் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணலாம் மார்க்கெட்டிங்க்கு. அதே மாதிரி இந்த தூப் ஸ்டிக் வந்து நம்ம பண்ணும்போது வெறும் அஞ்சு எம்எல் சிரஞ்சு அதை எடுத்து கூட நாங்கள் நாங்களாம் ஆரம்ப கட்டத்தில் அந்த மாதிரி தான் பண்ணோம். அந்த வெறும் சிரஞ்சு எடுத்து வந்து போட்டு பண்ணிட்டு இருந்தோம். எடுத்த உடனே பெரிய மிஷினரிஸ் போடணும், அவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி போடணும் அப்படின்னு கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபஸ்ட்டு கேர் பண்ண ஆரம்பித்தாலே போதும். நீங்கள் வந்து சின்ன மிஷினே போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு நாலு சாம்பிராணி இருபது ரூபாய் அந்த மாதிரி பண்ணலாம். எனக்கு இது வந்து சராசரியாக ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து நான் இதுலேருந்து ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் எனக்கு வருமானம் எடுக்கலாம். நம்ம வந்து செலவுகளை கம்மி பண்ணி பண்ணி நம்மளுக்கு பண்ணும்போது இதில் வந்து நல்ல ஒரு லாபகரமாக நமக்கு இருக்கும் இது. அதே மாதிரி வரட்டி வந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெக்கோலை வச்சு தட்டி செவுத்துல தட்டி ஒரே மாதிரி கொடுப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் அதில் நாங்கள் யோசிச்சு ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு நாங்களே ஒரு சாதாரண ஒரு பைப்பை வச்சு ரெடி பண்ணி அது ஒரு பத்து வெரைட்டியில் கொடுக்குறோம். ஸோ ஒருத்தொருத்தருக்கு ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு நீடட் இருக்கும். அப்போ அவங்களுக்கு எல்லாருக்கும் காமனாக ஒரே மாதிரி கொடுக்காம எங்களுக்கு இந்த மாதிரி சைஸ் கொடுங்க, அந்த மாதிரி சைஸ் கொடுங்க, அதை ஒரு நீட்டாக ஒரு பேக்கிங் பண்ணி கொடுத்தாலே போதும், நம்ம வந்து பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பண்ணுறது முக்கியமானது வந்து மண்புழு உரம். ஸோ இது வந்து ரொம்ப எல்லாருக்குமே காமனாக தெரியும், மண்புழு வந்து விவசாயியோட நண்பன்ட்டு. அப்போ அந்த மண்புழு உரம்ன்றது வந்து உங்களுக்கு எவ்வளோ ஒரு முக்கியமான உரம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். செலவில்லாத உரம் அது. இது நம்ம மண்புழு உரம் பண்ணுற இடம். இதில் மொத்தம் வந்து இருபது தொட்டி கட்டியிருக்கோம். அதாவது இருபதுக்கு நாலு அந்த சைஸில் வந்து தொட்டி கட்டியிருக்கோம். இதில் வந்து நம்ம பொதுவாக மண்புழுக்கை வந்து நம்ம என்ன எப்படி ரெடி பண்ணுறது, என்ன போடுறதுன்றது வந்து நம்ம சொல்கிறோம். இப்போது நாங்கள் வந்து இந்த சாண எரிவாயு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் சமையலுக்கு. எல்பிஜி வரகு கட்டை எதுவுமே இல்லை. இந்த சாண எரிவாயு வந்து யூஸ் பண்ணிவிட்டு இங்கே நூறு பேருக்கு சமையல் வந்து இந்த சாண எரிவாயுலேருந்து தான் பண்ணுறோம். அதில் வந்து இந்த கேஸு போக மிச்ச வேஸ்டேஜ் வந்து இந்த ஸ்லரின்னு ஒன்று வரும். அந்த வேஸ்டேஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்புழுக்கு வந்து வந்து நம்ம உணவாக வந்து கொடுக்குறோம். இப்போது இந்த தொட்டி இருக்கு இல்லையா, இந்த தொட்டியில் வந்து நீங்கள் முக்காலுக்கு நீங்கள் வந்து இந்த ஸ்லரியை வந்து நிரப்பிடலாம். நிரப்பிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து இந்த மண்புழுவை விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த காஞ்ச இலை தழை அங்கங்கே கிடக்கு இல்லையா, அந்த சிறகெல்லாம் பொறுக்கிட்டு வந்து மேலே போட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணுறோன்னா மண்புழு நிறைய உற்பத்தி ஆகணுன்றதுக்காக இந்த பழைய வெல்லம் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். அந்த வெல்லத்தை வாங்கி வெள்ளை கரைசலை வந்து நாங்கள் இது மேலே தெளிச்சு விட்றோம். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இது மூலமாக வந்து மண்புழு வந்து உற்பத்தி ஆகிறது. அதுக்கப்புறமா நார்மலாக வந்து நம்ம மேலேயும் திருப்பியும் வந்து சாணத்தை இந்த ஸ்லரியை போட்டுட்டோம்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து உரம் வந்து ரெடி ஆகிடுது. இந்த உரத்தை வந்து நம்ம வந்து பேக்கெட் ஒன்று ஒரு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ அப்படி இப்போ வந்து பேக்கெட் பண்ணி போடுறோம். ரெண்டாவது வந்து வெயில் டைமில் மட்டும்தான் நம்ம வந்து தண்ணி வந்து இதுக்கு போதுமான அளவு நம்ம தண்ணி கொடுக்கணும். அதிகமான தண்ணி கொடுத்தாலும் புழு வந்து இறந்துடும், தண்ணி இல்லாமல் இருந்தாலும் புழு வந்து இறந்துடும். ஸோ தேவையான அளவுக்கு அதுக்கு வந்து தண்ணி மேலால வந்து நம்ம ஸ்ப்ரிங்கிள், அதாவது தெளிக்கணும், ஜாஸ்தி ஊற்றாமல் தெளிக்கணும். இதுக்கு வந்து வேற எந்த ஒரு செலவோ கவனமோ தேவையில்ல. டெய்லி வந்து நம்ம தண்ணி மட்டும் இருக்கான்றத பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் உரம் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு, கம்ப்ளீட்டாக நீங்கள் உரம் எடுக்க ஆரம்பிக்க போகிறீங்கன்னா பிஃபோராக வந்து தண்ணி அன்றைக்கி மட்டும் கொடுக்கறத நிறுத்திடணும். ஏன்னா நம்ம அப்போ தான் ஜலிச்சு எடுக்க முடியும். அதே மாதிரி நம்ம உரம் ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த தொட்டியை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம தொட்டி வந்து போடுறதுக்கு இதே மாதிரி மெத்தடில் வந்து நம்ம இங்கே பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா சாண விநாயகர். இப்போது இந்த சாண விநாயகரில் என்ன நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பார்த்திங்கன்னா இதில் நாங்கள் எதுவுமே உபயோகப்படுத்தலை. ஒரு அச்சு மட்டும் வாங்கிட்டா போதும், இந்த சாணம் இருந்தால் போதும், இவர் தயாரிடுவார். இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தியும் போது மட்டும் கிடையாது, நார்மலாகவே யாராவது ஒருத்தருக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது, ஒரு கல்யாணத்துக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது, இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது இதை நம்ம இயற்கை வண்ணத்தில் வெறும் சுண்ணாம்பு இந்த மாதிரி குங்குமம் அந்த மாதிரி இயற்கை வண்ணத்தை வச்சு பூசி நம்ம கொடுக்கும்போது இது வந்து ஒரு நல்ல கிஃப்டாக இருக்கும். ரெண்டாவது இதில் என்ன பார்த்தீங்கன்னா இது எதுவுமே வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி சொல்லுவாங்க. இது எதுவும் நமக்கு பொல்யூஷன் ஒன்றும் கிடையாது. ஸோ இது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது எல்லாருமே. ஏன்னா இந்த சாண விழா பிள்ளையார் வந்து நம்ம பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் இதை அப்படியே போட்டு தண்ணியில் போட்டு கரைச்சிட்டோன்னா நமக்கு எரு கிடச்சிடும். ஸோ அதை நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம சென்னையில் வந்து மாடி தோட்டம் வச்சுட்டு இருக்கிறவங்க, மாடியிலே ஒரு ரெண்டு செடி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து ஒரு நல்ல உரமாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே நம்ம சின்ன சின்ன சைஸ் தரோம். ஏன்னா நிறைய பேர் வந்து சின்ன சின்னதாக கிஃப்ட் கொடுக்குறாங்க, வீட்டில் வச்சு பூஜையில் வச்சுக்கிறாங்க, ஸோ கோ கடையில் பூஜைக்கு வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி சாண விநாயகரை கூட நம்ம வந்து முயற்சி பண்ணலாம். பஞ்சகவ்ய விளக்கு முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். இந்த அஞ்சு பொருட்களை வச்சு சாணம், கோமியம், நெய், பால், தயிர் வச்சு பண்ணுறோம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலில் தீபம் ஏற்றலாம், வீட்டில் தீபம் ஏற்றுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சாம்பலை நான் சொன்னபடியே அந்த சாம்பலையும் எடுத்து நம்ம வந்து உரமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எந்த ஒரு பொல்யூஷனும் நம்மளுக்கு பாதிப்பும் இருக்காது. ஸோ இது சிம்பிளாக வந்து இந்த டை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாய்க்கு இந்த டை கிடைக்கிது.
ஒரு வீட்டில் வந்து இது ஒரு வந்து ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி மாதிரி, ஒரு குடிசை தொழில் மாதிரி வீட்டில் வேலை செய்கிற இல்லை வீட்டில் இருக்கிற பெண்கள், வேலைக்கு செல்லாத பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வீட்டில் இருந்துகிட்டே ஒரு நாளைக்கு ஒரு நூறு விளக்கு பண்ணி கூட நம்ம வியாபாரம் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு இது ஒரு வேலை வாய்ப்புக்கு நல்லதாக இருக்கும். அதுக்கு ஒரு பசுமாடு மட்டும் இருந்தால் நமக்கு போதும், மற்றது எல்லாமே நமக்கு தானாக கிடச்சிடும். ஸோ இந்த பஞ்சகவ்ய விளக்கு, சின்ன சின்ன விநாயகர், இந்த மாதிரி சாம்பிராணிக்கு சின்ன டை கூட கிடைக்குது, ஆயிரம் ரூபாய்க்கு சின்ன டை கிடைக்குது. எடுத்த உடனே திருப்பி சொல்கிற மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து உபயோகப்படுத்தி நிறைய லாபம் அடையலாம். ஆரம்பத்தில் வந்து நம்ம இதுக்கு வந்து சந்தை வாய்ப்புகள் எப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு அதுதான் வந்து பிரச்சனை. சந்தை வாய்ப்புகள் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பொருட்களை வந்து நம்ம நிறைய இடத்துல இப்போ வந்து நீங்கள் இயற்கை அங்காடின்னு சொல்லிட்டு நிறைய ஷாப்ஸ் வந்து சென்னையிலன்னு இல்லாமல் ரூரல் ஏரியாவில் கூட அந்த அவேர்னஸ் வந்துருச்சு. ஏன்னா இயற்கை அங்காடிகள் அங்கங்கே வச்சுருக்காங்க. இந்த மரச்சக்கு எண்ணெய் எல்லாருமே வந்து இந்த மரச்சக்கு எண்ணெய்க்கு வந்து மாறிட்டாங்க. அந்த மாதிரி கடையெல்லாம் போய் இந்த மாதிரி தரமான பொருளை கொடுக்கும்போது அவங்களும் வந்து விரும்பி வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. இன்னொன்று, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருக்கிற இன்னொரு அட்வான்டேஜ் ஆன்லைன், எல்லாமே ஆன்லைனில். ஸோ நம்ம வந்து பண்ணுற பொருட்கள் தரமாக இருந்து நம்ம அது ஒரு நீட் பேக்கிங்காக பண்ணி ஒரு பிராண்டாக பண்ணும்பொழுது ஆன்லைன் மூலமாகவும் வந்து இந்த மார்க்கெட்டிங் பண்ணலாம். முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம அதை உபயோகப்படுத்தணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்மளோட ரிலேஷன் அவங்களுக்கெல்லாம் கொடுத்து நம்ம முதல்ல இந்த பொருட்களை வந்து கொண்டு போகணும். ஸோ அவங்க எல்லாம் அப்படி யூஸ் பண்ணும்போது இப்படி தான் வந்து நம்மளுக்கு ஒரு லிங்க் கிடைக்கும். எடுத்த உடனே நம்ம வந்து கடையில் போடணும் அப்படி இப்படின்னு இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். என்னோட ஒரே ஒரு இது என்னென்னா, ஒரு மாடு இருந்தால் கூட போதும், ஒரு குடும்பம் வாழறதுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைக்கும். நான் எல்லா இடத்துலையும் எல்லாருக்கிட்டையும் இதே தான் சொல்கிறேன். ஸோ நம்மளுடைய நாட்டு மாடுன்றது நம்மளுடைய செல்வம். அதுலேருந்து பாலை மட்டும் யாருமே எதிர்பார்க்காதீங்க. பாலிலேருந்து இத்தனை விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் பண்ணலாம்.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான ஐநூறுக்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உடனே டவுன்லோட் பண்ணுங்க.